இந்த உலகத்தில் அமைதி வெறுமை அல்ல, அது உயிருடன் இருக்கும் சக்தி. அந்த அமைதி முழுமையாக உணரப்படும் இடம்தான் உத்திரகோஷமங்கை. இங்கு ஒரு சத்தமும் சாதாரணமாக இல்லை. ஏனெனில் சத்தம் கேட்டால் உடையும் சிலை என்று நம்பப்படும் ஒரு தெய்வம் இங்கிருக்கிறார். அவர் கல்லாலானவர் அல்ல, உலோகத்தாலானவர் அல்ல, மரகதம். பச்சை ஒளியில் மௌனமாக திகழும் மரகத நடராஜர். சொல்லப்படுகிறது, 8000 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த சிலை உருவானபோது மனித அறிவு மட்டும் போதவில்லை. தெய்வ வழிகாட்டுதல், மௌன அறிவு, ஆழமான ஞானம். அதனால்தான் இந்த சிலை ஒரு உருவம் அல்ல, உறைந்த சக்தி. இந்த கோவிலில் ஒரு விதி உண்டு. பெரிய மணி இல்லை, கூச்சல் இல்லை, சத்தமான மந்திரமில்லை. ஏன் தெரியுமா? மரகதம் அதிர்வை தாங்காது. ஒரு கூச்சல், ஒரு அதிர்வு, அது இந்த சிலையை உடைக்கக்கூடும் என்று நம்பப்படுகிறது. அதனால் அபிஷேகமில்லை, தொட்டு வழிபாடில்லை, வெளிப்படையான ஆரவாரமில்லை. மௌனம்தான் பூஜை. 2 வினாடி அமைதி. இங்கு வரும் பக்தர்கள் வாய் திறந்து வேண்டிக் கொள்வதில்லை. அவர்கள் மனதிற்குள் மட்டும் சொல்கிறார்கள், சிவா, நான் சொல்ல வேண்டியது உனக்கு தெரியும். பலர் சொல்வார்கள், மனவேதனை தீர்ந்தது, வாழ்க்கை திசை மாறியது, நம்பிக்கை பிறந்தது. ஆனால் அதை சத்தமாக எவரிடமும் சொல்ல மாட்டார்கள். ஏனெனில் இந்த தெய்வம் சத்தத்தை அல்ல, உணர்வை கேட்கிறது. இந்த நடராஜர் நடனமாடும் தெய்வம்தான். ஆனால் இங்கு அவர் மௌனத்தில் ஆடுகிறார். உலகம் ஓடுகிறது, மனிதன் சத்தமாக பேசுகிறான். ஆனால் சிவன் அமைதியாக இருக்கிறார். ஒரு கேள்வி: உடையப் போவது மரகத சிலையா அல்லது சத்தமாக வாழும் நம் வாழ்க்கையா? இந்த வீடியோவை இப்போது பார்க்கும் நீ ஒரு கணம் எந்த சத்தமும் இல்லாமல் உன் மனதிற்குள் மட்டும் சொல்லு, ஓம் நம சிவாய. சிவன் கேட்கிறார். உத்திரகோஷமங்கை சத்தமில்லாத இடம், ஆனால் அதிக சக்தி நிறைந்த இடம்.